ரொம்ப நாள் இந்த hosur ல இருக்க marabu sandhaiக்கு போகணும்னு ஆசை.
நீங்க
அங்க போனா கண்டிப்பா நைட்டு டின்னரு, சோப்பு, ஷாம்பு, வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் எல்லாமே organic ஆ வாங்கிட்டு வந்துடலாம். இந்த லொகேஷன் எக்ஸாக்டா எங்க இருக்கு அப்படின்னா சென்னை சில்க்ஸ் பக்கத்துல தான் இருக்கு, மூக்கொண்டப்பள்ளியில.
இந்த
இதுக்கு போறதுக்கு நான் ரொம்ப நாளா வெயிட் பண்ணேன்னு சொன்னவங்கனால நம்ப முடியுமான்னு தெரியல. அன்னைக்குமே இந்த marabu sandhaiக்கு போகணும்னு நான் கிளம்பல. வேற ஒரு விஷயமா வேற ஒரு இடத்துக்காக போயிருந்தோம். வர வழியில தான் இந்த marabu sandhai இருந்துச்சு. நம்மளுக்கும் கொஞ்சம் டைம் இருக்கே, சரி போய் என்னதான் இருக்கு அப்படின்னு சுத்தி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு தான் போயிருந்தோம்.
ஆ
organic ஆ ரெடி பண்ற எல்லா பொருளுமே அங்க இருக்கு.
கே
நாட்டு மருந்து கடையில கிடைக்கும்ல அந்த அருகம்புல் பவுடர், முருங்கைக்கீரை பவுடர் அப்படின்னு organic ஆ எல்லா பவுடருமே வச்சிருந்தாங்க. நாங்க வந்துட்டு இந்த சூப் ரெடி பண்றதுக்காக அந்த மொடவாட்டுக்கால், அருகம்புல் பவுடர் எல்லாம் வாங்கினோம்.
நோ
அப்புறமா எனக்கு ஒரு மஞ்சிஸ்தா சோப்பும் தம்பிக்கு கிளுகிழு மக்கானா கொஞ்சம் சீப்பா கிடைச்சிச்சு, அதுவும் வாங்கிக்கிட்டோம்.
மோ டோ
லாஸ்டா வாழைப்பூ தோசை, முருங்கைக்கீரை தோசை, மில்லட் பணியாரம், பருத்தி பால்லாம் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு டின்னரை முடிச்சிட்டோம்.
ச டோ
நாங்க சாப்பிட்டது மொத்தமே ஒரு 100 ருபீஸ்ல முடிஞ்சிருச்சு.
சி
முன்னாடிலாம் அந்த sandhai வீக்கெண்ட்ல தான் இருக்கும், இப்ப அப்படி இல்லை, எல்லா டேஸ்லயுமே இருக்கும்.
எ.
காலையில 9 நைட் 9 வரைக்கும் இருக்கும். நீங்களும் போயிட்டு வாங்க.